குறைந்த பட்ஜெட்டில் டூர் போக சூப்பர் ஸ்பாட், அதுவும் நம்ம தேனி மாவட்டத்தில். என்னங்க வெளிநாட்டு tour நம்ம தேனிக்கு மாவட்டத்துக்கு ஒரு விசிட் போடுங்க. குறைந்த பட்ஜெட்டில் சூப்பர் ஸ்பாட் செல்ல தேனி மாவட்டத்துக்கு செல்லலாம். அங்க சுற்றி பார்க்க இவ்வளவு இடங்கள் இருக்கா என ஆச்சரியப்படும் அளவிற்கு ஏராளமான இடங்கள் உள்ளன. நம் தமிழகத்தில் இயற்கையான சுற்றுலா தலங்களின் எண்ணிக்கை ஏராளமாக உள்ளது. அந்த வரிசையில் இயற்கை மற்றும் விவசாயத்திற்கு புகழ்பெற்ற இடங்களாக இருப்பது தமிழ்நாட்டின் இதயமும் கம்பமும் இதயமான கம்பமும் தேனி மாவட்டம் தான். கோடை விடுமுறையானது நெருங்கி கொண்டிருக்கும் வேளையில் பட்ஜெட்டில் மிக குறைந்த செலவில் குடும்பத்தோடு சிறப்பான சுற்றுலா அனுபவத்தை பெறுவதற்கான சிறந்த தேர்வாக இருக்கும் தேனி கம்பம் பகுதியின் முக்கிய ஆறு இடங்கள். அந்த ஆறு இடங்களை வாங்க பார்க்கலாம். முதலாவதாக சுருளி அருவி. தேனி மாவட்டம் என்றாலே சுருளி அருவிதான் நம் நினைவுக்கு வருகிறது. தேனி மாவட்டத்தில் உத்தமபாளையத்திலிருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், கம்பம் நகரில் நகரிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த சுருளி அருவியானது அமைந்திருக்கிறது. சுமார் நாற்பது அடி உயரமுள்ள இந்த சுருளி அருவியில் நீர் போக்குவரத்து அதிகமாக இருப்பது வழக்கம்தான். இங்கு பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் இங்கு வருகிறார்கள். அதோடு இங்குள்ள சுருளி ஆண்டவர் கோயில் மிகவும் புகழ்பெற்று விளங்குகிறது. இளங்கோ அடிகள் எழுதிய சிலப்பதிகாரத்தில் இந்த சுருளி அருவி தொடர்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சுருளி நீர்வீழ்ச்சியானது கீழ்ச்சுருளி மற்றும் மேல் சுருளி என இரண்டாக மக்களால் அழைக்கப்பட்டு வருகிறது. தேனியில் உள்ள மிக பிரபலமான அருவி என்றால் அது சுருளி அருவிதான். இங்கே ஒரு விசிட் போடலாமே. அடுத்ததாக அக்வா கேவ். தேனி மாவட்டத்திற்கு சுற்றுலாவிற்காக வருபவர்களுக்கு சிறந்த தேர்வாக சேரன்ஸ் பூங்கா இருக்கிறது. மேலும் இது குழந்தைகளுடன் நேரத்தை செலவிட மிகச்சிறந்த இடமாகும். ஏனென்றால் இங்கே பல பொழுதுபோக்கு அம்சங்கள் இந்த பூங்காவில் நிறைந்திருக்கின்றன. இந்த பூங்காவில் குழந்தைகளுக்காக விளையாடும் பகுதி, வீடியோ கேம்கள், படகு சவாரி, திறந்தவெளி திரைப்பட காட்சி பகுதி மற்றும் பல பொழுதுபோக்கு சிறப்பம்சங்களும் நிறைந்து இருக்கின்றன. அது மட்டுமின்றி இங்கு நூறுக்கும் மேற்பட்ட அரியவகை மீன்கள் வசிக்கும் இடமான அக்வா கேவ் என்ற இடமும் தனி தேனி அருகே தனியாக இருக்கிறது. இந்த இடத்துக்கு மறக்காம ஒரு விசிட் போடலாமே. அடுத்ததாக மேகமலை. இயற்கையான பசுமையை நிறைந்த சுற்றுச்சூழல் மற்றும் குளிர்ந்த காற்று இப்படி வர்ணிக்கும் அளவில் மிகச்சிறந்த சுற்றுலா தலமாக மேகமலையானது உள்ளது. இங்க பெரிய பெரிய மரங்கள், பசுமையான நிலப்பரப்பு, அழகான சாய்ந்த நிலப்பரப்பில் உள்ள தேயிலை தோட்டங்கள், காபி பயிர் தோட்டங்கள், உயரமான மலைகள், ஆழமான பள்ளம், அழகிய ஏரி பகுதி என இப்படி சொல்லிக்கொண்டே போகும் அளவிற்கு இயற்கை அழகு கொட்டி கிடக்கும் இடம்தான் இந்த மேகமலை ஆகும். கோடை விடுமுறைகளில் குடும்பத்தோடு சுற்றுலா செல்ல, அதுவும் குறைந்த பட்ஜெட்டில் பட்ஜெட்டில் சுற்றுலா செல்ல சிறந்த இடமாக நீங்கள் நிச்சயம் மேகமலையை தேர்வு செய்யலாம். அடுத்ததாக கும்பக்கரை அருவி. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது இந்த பிரபல கும்பக்கரை அருவி. கொடைக்கானல் வன உயிரின சரணாலயத்தில் அமைந்துள்ள இந்த பகுதியானது தேவதானப்பட்டி வனச்சரகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதோட வட்டக்கானல், கொடைக்கானல் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்யும் மழை நீரானது கும்பக்கரைக்கு வந்து அருவியாக கொட்டுகிறது. ஆண்டுதோறும் மக்கள் இங்கு அதிக அளவில் கூட்ட கூட்டமாக வந்து தங்களுடைய கோடை விடுமுறையை இந்த அழகிய நீர்வீழ்ச்சியில் நீராடிவாறு தங்களது பொழுதை கழித்துவிட்டு செல்கின்றனர். அடுத்ததாக வைகை அணை.
தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி அருகே அமைந்திருக்கக்கூடிய வைகை அணையானது இயற்கையான அழகு மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக விளங்குகிறது. இந்த அணையானது மதுரையின் குடிநீர் மற்றும் பாசனத்திற்கான மையப்பகுதியாகவும் செயல்பட்டு வருகிறது. அணைகளை சுற்றி இருக்கக்கூடிய பசுமையான சூழல், ஆற்றின் எல்லையில் உள்ள அழகிய மலைகள் என இங்கு ஏராளமான பசுமையான இடங்கள் உள்ளது. அடுத்ததாக லிட்டில் பிருந்தாவன். இது மட்டுமல்லாமல் லிட்டில் பிருந்தாவன் என அழைக்கப்படும் அங்கிருக்கும் தோட்டம் பார்வையாளர்களை தன்வசம் காட்டி இருக்கின்றன. அணையின் அமைதியான சூழல் மற்றும் குழந்தைகளுக்கான மகிழ்ச்சிகரமான விளையாட்டு பொழுதுபோக்கு பகுதிகள் ஆகியவை தேனி மாவட்டத்தின் அழகை மேலும் ஏற்றி வருகின்றன. அடுத்ததாக போடிமெட்டு. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரங்கள் ஒன்றாக தேனி விளங்கி வருகிறது. இது கேரளா மற்றும் தமிழக எல்லைக்கு அருகில் மூணாறு மதுரை நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிறது. வித்தியாசமான மலைவாசஸ்தலத்திற்கு தமிழ்நாட்டின் தேனி மாவட்டத்தில் உள்ள போடிமெட்டுக்கு சுற்றுலா செல்ல சிறந்த காலநிலை தற்போது இருக்கிறது. இந்த அழகிய மலைவாசஸ்தலம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் நாலாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் அற்புதமான மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கிறது. தேனி மாவட்டத்திலிருந்து போடிநாயக்கனூர் செல்ல வழியில் நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த அமைதியான சிறிய நகரம் அமைந்திருக்கிறது. போடி என்று அழைக்கப்படும் போடிநாயக்கனூர் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய நகரம் தான் இது. அதன் அழகு காரணமாக இது குட்டி காஷ்மீர் என அழைக்கிறார்கள். இந்த பகுதிக்கு சுற்றுலா சென்றால் மனதுக்கு நிம்மதியை தரும் இடமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. நிச்சயமாக இந்த வீடியோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நம்புகிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் மட்டுமே நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களை வந்து அடையும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.